Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. So வாழ்க்கையில் ஒரு போட்டி இல்லை, ஒரு சமநிலை கற்றுக்கொள்ளும் பயணம். அதில் அமைதிதான் உன் முதல் வெற்றி நண்பா. எவ்வளவு போட்டாலும் ஆசை என்ற பாத்திரம் நிறையாது. எவ்வளவு கொடுத்தாலும் அன்பு என்ற பாத்திரம் குறையாது. உலகில் உள்ள தலை சிறந்த போதை, அதாவது உலகில் உள்ள தலை சிறந்த போதை அவமானப்பட்ட இடத்தில் வெற்றி பெற்று காண்பிப்பது. ஸோ மாற்றம் ஒன்றே மாறாதது. மாற்றம் வந்தால் அதை ஏற்றுக்கணும். இரவு பகலாகிறது, பகல் இரவாகிறது, கோடை போய் குளிர் வருகிறது, வறட்சி போய் வெள்ளம் வருகிறது, பூ காயாகிறது, காய் கனியாகிறது, கனி செடியாகிறது, குழந்தை பெண்ணாகிறாள், பெண் தாயாகிறாள், இளமை மாறி முதுமை ஆட்சி செய்கிறது. இதைத்தான் மாற்றம் ஒன்றே மாறாதது என்கிறோம் நண்பா. மாற்றம் மட்டும்தான் நிரந்தரம். அனைத்து உயிரினங்களும் அவற்றுக்கே உரித்தான குணங்கள் மற்றும் பண்புகளை உள்ளடக்கி உள்ளடக்கியிருக்கு. ஸோ அவை நிலையானது என நம்பப்படுது நம் எல்லோராலும். ஆனால் அனுபவத்தில் என்ன காண்கிறோம்? அன்பு வெறுப்பாகிறது, வெறுப்பு பாசமாகிறது, கோபம் சாந்தமாகிறது, சாந்தத்தை கோபம் காலி செய்கிறது. அதாவது மனிதனின் குணம் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஏன்? தேவை, வசதி, வாய்ப்பு, சூழ்நிலைக்கு ஏற்ப ஆபத்தை தவிர்த்து நன்மை கருதி குணம் மாறுபடுகிறது. மாற வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாக்கப்படுகிறது. இதைத்தான் மாற்றம் ஒன்றே மாறாதது. மாற்றம் மட்டும்தான் நிலைத்திருக்கும் என்கிறோம். மாற்றம் வரும்போது அதை மனிதன் ஏற்றுக்கொள்ள பழகி கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொண்டால் மாற்றத்தை சந்திக்கும் போது ஏமாற்றம் அடைய வேண்டி இருக்காது நண்பா. மாற்றம் வந்தால் ஏற்றுக்க வேண்டும், ஏற்றுக்க பழகி கொள்ள வேண்டும் நாம் எல்லோரும். நாம் இன்று எப்படி இருப்பதற்கு நாமே பொறுப்பு. இனி எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோமோ அப்படி நம்மை நாமே மாற்றிக்கொள்ளும் ஆற்றலும் நம்மிடம் உள்ளது. நிரந்தரமில்லாத இவ்வுலகில் நினைவுகள் மட்டும் என்றும் நிரந்தரமாய் மனதில். மாற்றம் ஒன்றே மாறாதது போல இதுவும் அதனுடன் அடங்குகிறது. இந்த உலகில் மாற்றம் ஒன்றே மாறாதது. இதை உணர்ந்தால் எவரது நடவடிக்கை மாற்றமும் நம்மை பாதிக்காது. மாற்றம் ஒன்றே மாறாதது என்ற உண்மையின் விளக்கப்பாடம் நாளும் வளர்ந்து தேய்ந்து மறைந்து பின் சிறிது சிறிதாய் முழுமையடையும் நிலா. நிழற்படங்கள் சொல்லும் கதைகளில் அழகான நிஜங்களும் அழியாத ரணங்களும் நிச்சயம் மறைந்திருக்கும், நீங்காமல் நிறைந்திருக்கும். உன்னிடம் மட்டுமே அநியோனியம் காட்டும் உறவை போலி பாசம் காட்டி கொள்ளாதீங்க. நீ தேடி போகும் இடத்தில் உனக்கும் அதே போலிதான் கிடைக்கும், மறந்துடாதீங்க. மாற்றம் என்பது மானுட தத்துவம். மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடும். மாற்றங்கள் வரும் சமயத்தில் கவலை கொள்ளாதீங்க. அது உங்களது வெற்றிக்கான மாற்றமாகவும் இருக்கலாம் இல்லையா?
எல்லாம் எப்போதும் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லாவுமாய் இருக்கப் போவதில்லை. பேசி பயனில்லை என்றால் மௌனம் சிறந்தது. பேசியே அர்த்தமில்லை என்றால் பிரிவது நல்லது. வாழ்க்கையை வாழும்போதே ரசித்து வாழுங்கள் நண்பா. ஏனென்றால் எப்போது எதை இழப்போம் என்பது நமக்கே தெரியாது. நம்பிக்கையின் பெயரில் ஒருவர் இழைத்த துரோகத்தால் மரத்து போன மனதிற்கு வெறுத்து போகிறது மற்ற உறவுகளையும். வெறுத்து கொண்டே இருந்தால் இனிப்பு கூட கசக்கும். அழகிய உறவுகளை தேடி அருகில் வை, ஆனந்தம் கிட்டும். வழிகள் பல கடந்த பின்புதான் என் வாழ்வு சமமாக்கப்பட்டது. என்னை ஏமாற்றியவர்களுக்கு நன்றி, என்னை அழ வைத்தவர்களுக்கு நன்றி, என்னை ஊக்குவித்தவர்களுக்கு நன்றி, என்னை உதாசீனப்படுத்தியவர்களுக்கு நன்றி. உங்களால் இன்று நான் பக்குவப்படுத்தப்பட்டுள்ளேன், மாற்றம் ஏற்பட்டுள்ளது. சோ ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல். அவர்கள் ஏமாற்றத்தை சொல்லித்தரவில்லை, இனி ஏமாறாமல் இருக்க அனுபவத்தை கற்றுத்தந்திருக்கிறார்கள். நன்றி, நன்றி என்று சொல் நண்பா. ஏமாற்றியவர்களுக்கு நன்றி, மறுபடியும் ஏமாறாமல் இருக்க கற்றுக் கொடுத்ததற்கு நன்றி. நல்லவர்களாக நடித்து வேடம் போட்ட கெட்டவர்களுக்கும் நன்றி. யாரை நம்ப வேண்டும் யாரை நம்ப வேண்டாம் என்று கற்றுக் கொடுத்ததற்கு நன்றி. சந்தர்ப்பம் பார்த்து விலகி சென்ற உறவுகளுக்கு நன்றி. தனியே வாழ்க்கையில் போராட கற்றுத்தந்ததற்கு நன்றி. உயிரினும் மேலாக எப்போதும் இருப்பேன் என்றவர்களுக்கும் நன்றி. தனியே என்னாலும் வாழ முடியும் என்று தைரியத்தை கற்றுக் கொடுத்ததற்கும் கற்றுக் கொடுத்ததற்கும் நன்றி. மாற்றம் எப்பவும் மாறாதது. சிரிப்புக்கும் நிம்மதிக்கும் வித்தியாசம் உண்டு. சிரிப்பதை போன்று நடிக்க முடியும், ஆனால் நிம்மதியாய் இருப்பதை போல் நடிக்க முடியாது. மாற்றம் ஒன்றே மாறாதது. Okay, thank you, thank you for வாட்சிங்.